Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் பெருநகர சென்னை மாநகராட்சி மாநகர நலச்சங்கம் மூலமாக பல்வேறு சுகாதாரத்துறை சார்ந்த பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு செவிலியர், ஸ்டாஃப் நர்ஸு, சமூக பணியாளர், மருத்துவமனை பணியாளர், பாதுகாவலர், செக்யூரிட்டி மற்றும் வந்து cold vaccine chain manager, program cum administrative assistant இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி, கல்வி தகுதி என்ன, அது முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு மொத்தம் 288 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே ஒரு பெரிய வேலை வாய்ப்பு தான். இவங்களுக்கு மாத சம்பளம் 18,000. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து diploma in general nursing and midwife DGNM பண்ணியிருக்கலாம், ஆர் பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருக்கலாம். ஸோ ஓகே, இதுதான் உங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இவங்களுக்கு ஏஜ் வந்து 50 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் பிலோ 50, 50 வயதுக்கு உட்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து social worker, psychiatric social worker. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 5, 23,800 ரூபாய் இவங்களுக்கான மாத சம்பளம். A person having a post graduate degree in social work, okay, or master of philosophy in psychiatric social work, okay. So இவங்களுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து சோஷியல் ஒர்க்கில் பண்ணியிருக்கலாம், அல்லது master of philosophy in psychiatric social worker. So இதுதான் வந்து இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஓகே, இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து psychologist, clinical psychologist, number of vacancy 1, மாத சம்பளம் 23,000. ஸோ இவங்க வந்து ரெண்டு விதமான கல்வி தகுதி கொடுக்குறாங்க. ஒன்று வந்து having a recognised qualification in clinical psychology from institution approved and recognised by the Rehabilitation Council of India. So okay, வந்து இந்த கல்வி தகுதி முடிச்சிருக்கலாம், அல்லது having post graduate degree in psychology or clinical psychology or applied psychology or master of philosophy in clinical psychology or medical or social psychology. Okay, so இதெல்லாமே ஒரு கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மேற்கண்ட தகுதி அல்லது கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பல்வேறு தகுதிகளில் ஏதாவது ஒரு தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து vaccine cold chain manager, number of vacancy 1, இவங்களுக்கான மாத சம்பளம் 23,000. இவங்க வந்து BE or BTech in computer science or IT with 1 year experience in database management system admin. So இவங்க வந்து பிஇ பிடெக் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் பண்ணியிருக்கலாம் அல்லது ஐடியில் பண்ணியிருக்கலாம். ஒரு வருட அனுபவம் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட்டில் இவங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க.
ஓகே, அடுத்து வந்து senior treatment supervisor STS. So இதில் மொத்தம் 7 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து bachelor degree in science or recognised sanitary inspector course. So வந்து பேச்சுலர் டிகிரி சயின்ஸ் பண்ணியிருக்கலாம் அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் பண்ணியிருக்கலாம். Okay, certificate course in MS Office இது வந்து கேட்டிருக்காங்க. Permanent two wheeler driving licence. So வந்து டிகிரி அல்லது வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸு, எம்எஸ் ஆஃபீஸில் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மொத்தம் 7 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து program cum administrative assistant, number of vacancy 1. So இவங்களுக்கு மாத சம்பளம் 12,000. இவங்க வந்து graduate degree with fluency in MS Office with 1 year experience of managing office and providing support of health program. Okay, இவங்க வந்து டிகிரி பண்ணிட்டு எம்எஸ் ஆஃபீஸில் வந்து இவங்களுக்கு வந்து கோர்ஸ் பண்ணியிருக்கணும். ஒரு வருட அனுபவம், அதாவது சுகாதார திட்டங்களில் அலுவலக பராமரிப்பில் ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து hospital worker, multi purpose health worker. So இவங்களுக்கு 2 வேகன்சி, மாத சம்பளம் 8,500. 8th pass அல்லது ஃபெயில், 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் தோல்வி அடைந்திருந்தாலும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து செக்யூரிட்டி ஸ்டாஃப் பாதுகாவலர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1, மாத சம்பளம் 8,500. கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி. ஸோ நீங்கள் இந்த மாதிரி குறைந்தபட்ச கல்வி தகுதி இருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகே, விண்ணப்ப படிவம் மற்றும் வழிகாட்டுதல்கள் பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணையதளமான www.chennaicorporation.gov.in அந்த பக்கத்துலேருந்து நம்ம பதிவிறக்கம் செய்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உரிய படிவத்தில் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ்களுடன் உறுப்பினர், செயலாளர், மாநகர நல அலுவலர், மாநகர நலச்சங்கம், பொது சுகாதாரத்துறை, ரிப்பன் மாளிகை 600003 என்ற முகவரிக்கு நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் கேட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை பூர்த்தி செய்யுங்க. தேவையான அனைத்து ஆவணங்களுடைய நகல்களில் நீங்கள் சான்றொப்பமிட்டு, அதாவது யார் விண்ணப்பதாரரோ அவரே அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸில் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த விண்ணப்பத்தோடு இணைத்து அந்த இப்போ நம்ம மேற்குறிப்பிட்டு சொன்ன அந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்புவதற்கான கடைசி தேதி 15/9/2025 அன்று மாலை 5 மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பி வைக்கப்படும். ஓகே, மேற்குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு பின்னர் வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஓகே, அந்த லாஸ்ட் டேட்டுக்கு பின்னால் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து கொண்டு போய் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்புகிற மாதிரி பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு செயலர், மாநகர நலச்சங்கம், பொது சுகாதாரத்துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை 600003. ஸோ இந்த முகவரியில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நேரில் உடனே நீங்கள் போய் கேட்டுக்கலாம். ஓகே, அல்லது தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தொலைபேசி எண்லையும் நீங்கள் தொடர்பு கொண்டு வேலை நாட்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து சென்னை மாநகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பெரியார் நகர் அரசு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை கிண்டி மற்றும் தேசிய முதியோர்களுக்கான சிறப்பு மருத்துவமனை கிண்டி. ஸோ இந்த மருத்துவமனைகளில் மற்றும் மருத்துவமனை மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மருத்துவமனைகளுக்கு தேவையாக உள்ள, ஸோ ஓகே, இந்த குறிப்பிட்ட மூன்று மருத்துவமனைகள், அதுபோக பெருநகர சென்னை மாநகராட்சி மருத்துவமனைகளுக்கு தேவையாக இருக்கக்கூடிய இந்த காலி பணியிடங்களுக்கு தான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஸ்டாஃப் நர்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 288 வேகன்சி. ஸோ ஒட்டு மொத்தமாக நமக்கு ஒரு 300க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த சுகாதாரத்துறை சார்ந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.